பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் 14. வார்த்தைகள் சொல்ல முடியாததை மவுனம் உணர்த்திவிடும். குமரேசன் சதை போட்டிருந்தான். கழுத்து, கன்னம் எல்லாம் கும்மென்று, கையில் மோதிரம், சலவை செய்த வேட்டி சட்டை. கஸ்தூரியை பார்த்த பார்வையில் ஏளனம் தெரிந்தது. கம்பீரமாய் சாய்ந்து உட்கார்ந்திருந்தவனை பார்க்கையில் மனசுக்குள் தீ பற்றி கொண்டது. நிற்க வச்சு சுடணும் Rishi. Cool down Rishi. Soumya. Kasthuri பேசவில்லை. எல்லாமே முடிந்துவிட்டது. அழுகையும் வருத்தங்களும் தந்த பழைய அத்தியாயங்கள் முடிந்துவிட்டன. ஆத்மார்த்தமான அன்பு இல்லாவிடில் எல்லா போராட்டங்களும் வீண்தான். எல்லாமே நிறைகளுடன் அமைந்து விடுவதில்லை. சில குறைகளும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. திருப்தியும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் வரையில்தான் எந்த ஒரு பொருளின் மீதும் நமக்கு அன்பு நிலைக்கிறது. அதனால் எந்த பலனும் இல்லை என்கிற போது அதை தூக்கித்தான் எறிகிறோம். உயிரில்லாத பொருளை போலத்தான் கஸ்தூரியையும் நினைத்து விட்டான் குமரேசன். பலன் இல்லை என்று தெரிந்த பிறகு தூக்கி எறிந்து விட்டான். தூக்கி எறிந்தவன் காலை பிடித்து கெஞ்சவோ கண்ணீர் விட்டு கதறவோ கஸ்தூரி விரும்பவில்லை. தனி அறையில் இருவரையும் உட்கார வைத்து தனி நீதிபதி கவுன்சிலிங் கொடுத்தார். மண வாழ்க்கையின் சிறப்பு, கணவன் மனைவி உறவு, குடும்ப பந்தத்தின் புனிதம் பற்றியெல்லாம் நீண்ட விளக்கம் கொடுத்தார். நீ என்னம்மா சொல்ற? ஐயா, இஷ்டமில்லைன்னு சொல்றார். கோர்ட் வற்புறுத்தி சட்டத்தின் மூலமாக என்னை அவர் கூட சேர்த்து வச்சா மட்டும் அவர் மனப்பூர்வமா என் கூட வாழ்ந்துட போறாரா? அதுல உயிர்ப்பு இருக்குமா? திருமண பந்தத்தோட புனிதத்தை மதிக்கணுமா? நான் மதிக்கிறேன். இவர் ஒழுக்கம் கெட்டவளோட வாழ நான் மானங்கெட்டவன் இல்லை என்றான் குமரேசன். என்னம்மா? ஐயா, எதிர்த்து வாயாடி எந்த பிரயோஜனமும் இல்லை. பணம்தான் அவருக்கு முக்கியம். அதுக்காக என் மேல வீண் பழி சுமத்துறார். இது அபாண்டம்னு அவருக்கே புரியும். தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. ஒழுக்கம் கெட்டவள், பாதை தவறியவள்னு எதை வச்சு முடிவு பண்றாங்க? ரயில்ல என்னை உதறிட்டு போன இவரைத்தான் என்ன சொல்றது? ஐயா, யாரையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாது. சரிம்மா, கர்ப்பிணியா இருக்கியே. உண்மைதான். ஆனா இவர்கிட்ட நான் பட்ட வேதனைகள், சித்திரவதைகளை விட ஒரு குழந்தையோட வாழ்றது ஒன்றும் அவ்வளவு கஷ்டமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். போதும் அந்த வாழ்க்கை. நீங்க வற்புறுத்தி இவர் கூட வாழ வைத்தாலும் என்னை பழைய மாதிரி உதறிட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம்? நீங்க என்ன சொல்றீங்க குமரேசன்? நான் சொல்ல என்ன இருக்கு? எனக்கு இவளோட வாழ இஷ்டமில்லை, அவ்வளவுதான். குமரேசன் பிடிவாதமாக நின்றான். கஸ்தூரியும் சம்மதித்தாள். நீதிபதி விவாகரத்து உத்தரவில் கையெழுத்து போட்டார். குமரேசன் மறு கல்யாணம் செய்து கொள்ள கஸ்தூரியின் சம்மதம் வாங்க ஒரு பத்திரம் ரெடி பண்ணியிருந்தான். அதில் கஸ்தூரி கையெழுத்து போட்டு தனக்கு என்று ஒரு பிரதி வாங்கி கொண்டாள். ஒரு நிமிஷம் மனது கலங்கி கண்ணீர் திரண்டது. என்ன கஸ்தூரி? ரிஷி அருகில் வந்தான். ச்சு, டைவர்ஸ் ஓகே ஆகிடுச்சு. அப்பாடா. நீ ஏன் உம்முன்னு இருக்கே? ரிஷி, பெண்கள் மனசு உனக்கு புரியாது, சும்மா இரு. சௌமியா ரிஷியை அதட்டினாள். அவளுக்கு கஸ்தூரியின் வேதனை புரிந்தது. கால்கள் தொய்ய தளர்ந்து உட்கார்ந்தவளுக்கு தண்ணீர் பாட்டிலை தந்தாள். மெதுவாக கஸ்தூரியின் தலையை தோளை வருடிவிட்டாள். அந்த இதம் ஆறுதலாக இருந்தது. வேதனைப்பட எதுவுமே இல்லை என்று நினைத்தாலும் அநியாயமாக தன் மேல் ஒரு பழியை சுமத்திவிட்டு சந்தோஷமாக போகிறானே என்று தான் மனது எரிந்தது. எந்த தவறும் செய்யாமல் தான் ஏன் தலை குனிந்து மனம் கலங்கி நிற்க வேண்டும்? கஸ்தூரி முகத்தை துடைத்து கொண்டு எழுந்தாள். போலாமா என்றாள். Are you all right Rishi? ம். என்ன புது புருஷனா? நக்கலுடன் ஒரு கேள்வி பறந்து வந்தது குமரேசன். மிஸ்டர், வார்த்தையை அளந்து பேசுங்க ரிஷி. என்ன மிரட்டுறியா? கீழ்த்தரமா பேசாதீங்க. அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் எந்த உறவும் இல்லைன்னு கோர்ட்டே சொன்ன பிறகு என் கிட்ட வந்து நின்று பேசக்கூட உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. கஸ்தூரி படபடத்தாள். என்ன திமிரா? அநியாயமா பழியை சுமத்திட்டு நீங்க திமிரா இருக்கிறப்போ யோக்கியமா இருக்கிற நான் ஏன் திமிரா இருக்கக்கூடாது? என்ன ரொம்பத்தான் பேசுறே? இவன் இருக்கிற தைரியமா? ஆமாம் என்றாள் கஸ்தூரி. மனுஷத்தன்மையோட நடக்கிற நல்ல மனிதர்கள் என்னை சுத்தி இருக்காங்க. உங்க கூட இருந்ததை விட இன்னும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்னைக்கு என் வாழ்க்கையில் இருக்கு. நேர்மையும் உண்மையும் நிரம்பிய மனிதர்கள் மத்தியில் இருக்கிறப்போ நான் திமிரா இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. வா சௌமியா, போலாம். விடுவிடுவென்று சௌமியாவுடன் இறங்கி போனாள். பசுவாய் இருந்த கஸ்தூரி எப்போது புலியாய் மாறினாள்? குமரேசன் வியப்புடன் நின்றான். என்ன பார்க்கறே? உன்னை விட்டு விலகினதும் கஸ்தூரிக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. ஒரு தங்க சுரங்கத்தை நீ இழந்துட்டே குமரேசன். எந்த காசு இல்லைன்னு அவளை நடு ராத்திரியில உதறிட்டு போனியோ, அது இப்போ அவளுக்கு மழையா கொட்டுது. வெளிநாடு போக போறா. ஒரு ஹோட்டலோட முழு பொறுப்பும் அவ கையில. சம்பளம் என்ன தெரியுமா?
இந்தியா ரூபாயில லட்ச ரூபா. என்ன அதிர்ச்சியா இருக்கா? நீ முட்டாள்னு நிரூபிச்சிட்டே. அவ புத்திசாலி, சாதிச்சிட்டா. ரிஷி ஒரு குமுறலோடு சொல்லிவிட்டு இறங்கிப் போக, திடீரென்று வெளிப்பட்ட உண்மையை ஜீரணிக்க முடியாமல் நின்றான் குமரேசன். நன்றி, வணக்கம்.